வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான தரமான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நல்லா ஈஸியாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு கைப்பிடி கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு மூணு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு பத்து சின்ன வெங்காயம் முழுசாக அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த புதினா கொத்தமல்லி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ இது பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம போட்டிருக்க மசாலா எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் ரெண்டு முட்டையை வந்து உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். அடுத்து நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. குறைச்சி வச்சுட்டு இதை நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நல்லா பொரியல் மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அப்படியே இதை வந்து நல்லா பொரியல் மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ நல்லா பொரியல் மாதிரி பண்ணியாச்சு. இதில் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா இல்லை மட்டன் மசாலா இல்லை வெறும் கரம் மசாலா எதுனாலும் சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ளேவராக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு கப் அளவுக்கு சாதம் வடித்து வச்சுருக்கேன். உப்பு போட்டு வடிச்சுக்கோங்க. இப்போ இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான், நமக்கு அருமையான ஒரு புதினா முட்டை சாதம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவும் ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ டயபெட்டிக்காக இருக்கிறவங்க இந்த சாதாரண அரிசிக்கு பதிலாக சிறுதானிய அரிசி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். திணை வந்து வேக வச்சு சேர்த்துக்கலாம். திணை, வரகு, சாமை இந்த மாதிரி பண்ணிங்கன்னா கூட உங்களுக்கு ஃபுல் ஒரு கம்ப்ளீட்டான ஒரு மீல் வந்து ரெடி ஆயிரும். சுகர் லெவலும் நல்லா கண்ட்ரோலாக இருக்கும். சாதாரண அரிசிக்கு பதிலாக நம்ம சிறுதானிய அரிசி சேர்க்கும்போது அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ ரொம்ப ஈஸியாக குயிக்காக ரெடி ஆயிடுச்சு. லஞ்ச் பாக்ஸ் கொடுக்குறதுக்கு அருமையாக இருக்கும். நல்ல ஃப்ளேவராக இருக்கும். பசங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.